வணக்கம். All India RNU Chennai. மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபி ஆனந்த். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வாக்களிப்பதை உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் தங்களது தேர்தல் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளன. வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான முதற்கட்ட பயிற்சி மாவட்ட தலைநகரங்களில் இன்று நடைபெற்றது. வெங்காய ஏற்றுமதிக்கான தடை மறு உத்தரவு வரும் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. IPL cricket போட்டியில் லக்னோ அணி வெற்றி பெற 194 ரன் என்ற இலக்கினை ராஜஸ்தான் நிர்ணயித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். தேர்தலில் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்ற உறுதிப்பாட்டுடன் தேர்தல் ஆணையம் செயல்பட்டு வருகிறது. 100% வாக்களிப்பை உறுதி செய்யும் வகையில் எந்தவொரு வாக்காளரும் தேர்தல் நடைமுறையிலிருந்து விடுபட்டுவிடக்கூடாது என்பதில் மிகுந்த கவனத்துடன் செயல்பட்டு வருகிறது. 85 வயதுக்கு மேற்பட்டோர் மற்றும் 40% மேல் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளை வாக்களிக்கச் செய்யும் விதமாக அவர்களின் வீடுகளுக்கே சென்று வாக்குகளை பெறுவதற்கான நடைமுறைகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் சக்கர நாற்காலிகளுடன் மாற்றுத்திறனாளிகளையும் வயது முதிர்ந்தோரையும் அழைத்துச் சென்று அவர்களது வாக்குகளை பெறுவதற்கான முயற்சிகளையும் வரும் மக்களவைத் தேர்தலில் தேர்தல் ஆணையம் செயல்படுத்தவுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் வகையில் சாக்ஷம் என்ற கைபேசி செயலியையும் தேர்தல் ஆணையம் இன்று தொடங்கியுள்ளது. வாக்குச்சாவடிகளில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோருக்கு அளிக்கப்படும் வசதிகள் குறித்த தகவல்களை இந்த செயலி மூலம் அறிந்து கொள்ளலாம். முதல் முறை வாக்காளர்களுக்கு உதவும் வகையில் தேவையான வசதிகளையும் வாக்குச்சாவடிகளில் அமைத்து தர தேர்தல் ஆணையம் திட்டமிட்டுள்ளது. வாக்குச்சாவடிகளில் குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, வாக்காளர்களுக்கு உதவி செய்வதற்கான மையங்கள் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் செய்து தருவதற்கான ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. பெண் வாக்காளர்கள் அதிகம் உள்ள பகுதிகளில் அவர்களுக்கான தனி வாக்குச்சாவடிகளையும் அமைத்துத் தருவதற்கு தேர்தல் ஆணையம் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. மத்திய அரசின் 10 ஆண்டுகால சாதனைகளை முன்னிறுத்தி மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரத்தை தாம் மேற்கொண்டு வருவதாக பிஜேபியின் மூத்த தலைவரும் மத்திய இணையமைச்சருமான திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அவிநாசியில் இன்று தமது பிரச்சாரத்தை தொடங்கிய அவர், பிஜேபிக்கு நாளுக்கு நாள் ஆதரவு பெருகி வருவதாக கூறினார். தமிழகத்தில் கடந்த 3 ஆண்டுகளாக ஆட்சி செய்து வரும் திமுக மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் கடந்த 3 ஆண்டுகளாக ஆட்சி செய்து வரும் திமுக தனது தேர்தல் வாக்குறுதிகளை ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருவதாக அக்கட்சியின் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தேனி மக்களவைத் தொகுதியில் தமது கட்சிக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் தங்களது கூட்டணி வெற்றி பெறும் என்று கூறினார். சேலத்தில் தமது கட்சிக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்ட அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி, மாநிலத்தில் ஆளும் திமுக அரசு தேர்தலின்போது அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
வெங்காயம் ஏற்றுமதிக்கான தடையை மறு உத்தரவு வரும் வரை நீட்டிப்பதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. உள்நாட்டில் வெங்காயம் விலையை கட்டுப்படுத்தவும் போதிய அளவில் மக்களுக்கு கிடைக்கவும் வகை செய்யும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு வர்த்தகத்துக்கான தலைமை இயக்குநர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்மாதம் 31ஆம் தேதி முதல் வெங்காய ஏற்றுமதிக்கான தடை முடிவுக்கு வருவதை அடுத்து இந்த கால நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டில் வெங்காய விலையை கட்டுப்படுத்தும் நோக்கில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் அதன் ஏற்றுமதிக்கான தடை உத்தரவை மத்திய அரசு பிறப்பித்தது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
வாக்கு என்பது உங்கள் உரிமை, வாக்களித்தல் உங்கள் கடமை. கடமை புரிந்து உரிமை பெறுவது ஜனநாயகத்தின் தனிப்பெரும் பெருமை. கோட்டை கதவை திறக்கும் சாவி உங்கள் வாக்காய் இருக்கலாம். நீங்கள் அளிக்கும் ஒற்றை வாக்கில் தேசிய கொடியே சிறக்கலாம். இதயம் சொல்வதை கேளுங்கள், எல்லாரும் வாக்களியுங்கள். உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு, உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு.
தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான முன்னேற்பாட்டு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. சென்னை மாவட்டத்தில் வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான முதல்கட்ட பயிற்சி வகுப்பு இன்று நடைபெற்றது. இதனை பார்வையிட்ட மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாநகராட்சி ஆணையருமான திரு ராதாகிருஷ்ணன் அலுவலர்களுக்கு பல்வேறு அறிவுரைகளை வழங்கினார். மக்களவைத் தேர்தலில் 100% வாக்களிப்பை உறுதி செய்யவும் மாற்றுத்திறனாளிகள் வாக்களிப்பதை வலியுறுத்தியும் விழிப்புணர்வு பிரச்சாரத்தையும் அவர் இன்று கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
வாக்களிப்பது நம்மளோட உரிமை, கடமை. மாற்றுத்திறனாளிகள் கண் தெரியாதவர் இருக்கலாம், காது கேட்காதவர் இருக்கலாம், இல்லையா லோக்கோமோட்டார் டிசபிலிட்டி இருக்கலாம், மருத்துவ ரீதியாக மாற்றுத்திறன் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு வகையான மாற்றுத்திறனுக்கு ஏற்றவாறு அவங்க எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இவ்வளோ நல்ல விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காங்க. அவர்களோட கோரிக்கை என்னன்னாக்கா கம்ப்ளீட் ஆக்சஸ் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் செஞ்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தேர்தல் ஆணையம் 12D form இந்த தரம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. யார் யார் வீட்டிலேயே விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி உள்ள முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுக்கு அவர்கள் வீட்டிலேயே சென்று 85 வயசுக்கு மேலே இருக்கிற 63,751 நபர்கள், அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகள் 10,370 பேர் கண்டறியப்பட்டு அவர்களுக்கும் பண்ணுறோம். அதே நேரத்தில் மாற்றுத்திறனாளிகள் நேரடியாக இந்த பூத்தில் ஓட்டு செய்யக்கூடிய விரும்புபவர்களுக்கு அவருக்கு தேவையான அனைத்து வசதிகளும் பண்ணுறோம்.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மக்களவைத் தேர்தலுக்காக வைக்கப்பட்டுள்ள மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் அனுப்பும் பணிகளை மாவட்ட ஆட்சியர் திரு ஜானி டாம் வர்கீஸ் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் இன்று தொடங்கி வைத்தார். நாகை மாவட்டத்திற்கு தேவையான மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் மற்றும் யாருக்கு வாக்களித்தோம் என்பதை கண்டறிவதற்கான கருவிகளும் போதிய அளவில் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார் என்று எமது செய்தியாளர் திரு செல்வன் ஜெபராஜ் கூறுகிறார்.
நாகை மாவட்டம் சாமந்தாம்பேட்டையில் தேர்தல் ஆணையத்துக்கு சொந்தமான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர பாதுகாப்பகம் உள்ளது. இங்கு தேர்தலுக்கு தேவையான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் விவிபாட் உள்ளிட்ட உபகரணங்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த அறையினை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியின் முனையில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான ஜானிடாம் வர்கீஸ் திறந்து வைத்தார். தொடர்ந்து அவர் அங்கு பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இயந்திரங்களை சோதனை செய்து அரசியல் கட்சியினர் முன்பு எடுத்து அந்தந்த சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட இடங்களுக்கு கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்தார். மாவட்டத்தில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளுக்கும் தேவையான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை சட்டமன்ற பகுதி வாரியாக நாகப்பட்டினம், கீழ்வேளூர், வேதாரண்யம் சட்டமன்ற பகுதிகளுக்கு மாவட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர கிடங்கிலிருந்து கணினி மூலம் சுழற்சி முறையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை ஒதுக்கீடு செய்யப்பட்டதன்படி மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பி வைக்கும் பணி தொடங்கி வைக்கப்பட்டது.
மாவட்டச் செய்திகள். நீலகிரி மாவட்டத்தில் வாக்குச்சாவடிகளில் பணியாற்றும் அரசு அதிகாரிகள் மற்றும் ஆசிரியர்களுக்கான தேர்தல் பணி பயிற்சி வகுப்புகளை மாவட்ட ஆட்சியர் திருமதி அருணா இன்று நேரில் ஆய்வு செய்தார். நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான முதல்கட்ட பயிற்சி வகுப்பினை மாவட்ட ஆட்சியர் டாக்டர் உமா ஆய்வு மேற்கொண்டார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வாக்குச்சாவடிகளில் தேர்தல் பணியில் ஈடுபடவுள்ள வாக்குப்பதிவு அலுவலர்களுக்கான பயிற்சி வகுப்பை அம்மாவட்ட தேர்தல் அலுவலர் திரு ஸ்ரவன்குமார் இன்று நேரில் பார்வையிட்டு தேர்தல் தொடர்பான அறிவுரைகளை வழங்கினார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் தேர்தல் பறக்கும் படை மற்றும் நிலையான கண்காணிப்பு குழுவினர்களின் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் அம்மாவட்ட தேர்தல் அலுவலர் திருமதி மெர்சி ரம்யா தலைமையில் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அய்யனார் கோவில் மலைவாழ் மக்கள் வாக்களிக்க ஏதுவாக தேர்தல் ஆணையம் மூலம் அவர்களுக்கு வாகன வசதி செய்து தரப்படும் என்று அம்மாவட்ட ஆட்சியர் திரு ஜெயசீலன் தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தேர்தல் அலுவலர்களுக்கான ஒருநாள் பயிற்சியினை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு தொடங்கி வைத்தார். குருத்தோலை ஞாயிறை ஒட்டி நாகை வேளாங்கண்ணி மாதா, தஞ்சாவூர் பூண்டி மாதா, தருமபுரி தூய இருதய ஆண்டவர் உள்ளிட்ட கிறிஸ்தவ தேவாலயங்களில் குருத்தோலை பவனி இன்று நடைபெற்றது. பழனி முருகன் கோவிலில் பங்குனி உத்திர திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று நடைபெற்றது. திருவாரூரில் கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர் ஜென்மபூமி கும்பாபிஷேகம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். IPL cricket போட்டியில் ராஜஸ்தான் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் 194 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பேட் செய்து வரும் லக்னோ அணி சற்று முன்வரை 9.3 ஓவரில் 4 விக்கெட் இழப்பிற்கு 68 ரன் எடுத்துள்ளது. ஜெய்ப்பூரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த ராஜஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 4 விக்கெட் இழப்பிற்கு 193 ரன் எடுத்தது. அகமதாபாத்தில் நடைபெறும் மற்றொரு போட்டியில் குஜராத் அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. பீருத் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சத்யன் ஞானசேகரன் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வாக்களிப்பதை உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் தங்களது தேர்தல் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளன. வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான முதற்கட்ட பயிற்சி மாவட்ட தலைநகரங்களில் இன்று நடைபெற்றது. வெங்காய ஏற்றுமதிக்கான தடை மறு உத்தரவு வரும் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. IPL cricket போட்டியில் லக்னோ அணி வெற்றி பெற 194 ரன் என்ற இலக்கினை ராஜஸ்தான் நிர்ணயித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.